Hi friends, welcome to Siva Suhi channel.
Friends, நாம இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போறோம்? செம டேஸ்டா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடக்கூடிய மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ஹெல்த்தியான குழி பணியாரம் தாங்க செய்ய போறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த கப் அளவு அரை கப்பு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க சாப்பாட்டு அரிசி கூட எடுத்துக்கலாம். எடுத்து நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட் ரெண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஒரு காய் சீவல் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மரவள்ளி கிழங்க இதுல நம்ம சீவி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீவி இருக்கோம். ஸோ இதே மாதிரி எல்லா கிழங்கையுமே சீவி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா கிழங்கையுமே சீவி எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசியும் நல்லா ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறி வந்துடுச்சு. ஸோ இது தனியா பவுல்ல வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நாம இப்போ இந்த அரிசியையும் கிழங்கையும் அரைக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதுல நான் ஆறு வரமிளகாய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா காரத்துக்கு ஏத்த போல ரெண்டு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு தேக்கரண்டி ஜீரகம் ஆட் பண்றோம். ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு அரை தேக்கரண்டி மிளகு. டேஸ்டுக்காக தான் நம்ம மிளகு ஆட் பண்றோம். ஆப்ஷன் தான், வேணும்னா நீங்க சேர்த்துக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். இதை சேர்த்து நல்லா நம்ம நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஊற வச்சு எடுத்திருக்கோம் இல்லைங்களா அரிசி, அதை வந்து நம்ம இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு இது கூடவே நம்ம சீவல் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா கிழங்கு, அந்த கிழங்க நம்ம இது கூட ஆட் பண்ணி நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த அளவுக்கு அரைச்சாச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ மாவு அரைச்சிட்டு இது கூட நம்ம ஒரு மூணு வெங்காயம் வந்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கோம். பெரிய வெங்காயம் எடுத்து அந்த வெங்காயத்தை நம்ம இந்த மாவோட சேர்த்துக்கலாம். நம்ம மூணு பச்சை மிளகாய் பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அந்த மிளகாவையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் பொடிசா கட் பண்ணி நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மாவோடையும் கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே மாவோட கலந்து நல்லா வந்துடுச்சு. அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, லைட்டாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே பிடிச்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கலந்துக்கிட்டால் தான் நம்ம குழி பணியாரம் ஊற்றக்குள்ள நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு குழி பணியார கல் வச்சிடலாம். கல்லுக்கு லைட்டாக சூடு ஏறட்டும். சூடு ஏறின பிறகு ஆயில் எல்லா குழியிலையும் படுற மாதிரி ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நம்ம எந்த அளவுக்கு குழியில் நிற்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து திருப்பி போடுறதுக்கு ஈஸியாகவே வரும். இப்போது நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை எடுத்து எல்லா குழியிலையும் படுற மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா குழியிலையுமே நம்ம ஊற்றி எடுத்தாச்சு. ஸோ இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இது எடு வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. பாருங்கள், ஓரம்லாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். இதை நம்ம ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ளேயே நம்மளுக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும். பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையும் தட்டுக்கு மாற்றிடலாம். இது கூட நம்ம சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்டாக இருக்கும். அந்த சட்னியை நம்ம ரெடி பண்ணிடலாங்களா? வாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அரை மூடி தேங்காவை பொடிசு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துண்டு நம்ம வந்துட்டு மல்லாட்டை பயிர் வந்து கொஞ்சமா எடுத்து வச்சிருக்கோம். அந்த மல்லாட்டை பயிர் ஆட் பண்ணிக்கலாம். மல்லாட்டை பயிர் போட்டு சட்னி அரைச்சிங்கனாக்கா செம டேஸ்டா இருக்கும். ஒரு ரெண்டு தேக்கரண்டி பொட்டுக்கடலை இது கூட சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த போல அதிகமா வேணும்னாலும் ஒண்ணு சேர்த்துக்கலாம், இல்ல கம்மியா வேணும்னா ஒண்ணு குறைச்சு சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு லைட்டா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சாச்சு சட்னிக்கு. பாருங்க, சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கருவேப்பிலை எல்லாமே போட்டு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்தோம்னா சட்னி இன்னும் டேஸ்டா இருக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணுதுங்களா? எவ்வளவு டேஸ்டான ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்குல குழி பணியாரம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், மார்னிங் டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம். செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு சட்னி எதுவும் தேவையில்லை, வெறும்னே நீங்கள் சாப்பிட்லாம். நீங்களும் செய்து கொடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.